வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சிங்கிள் டைமென்ஷன் அரேயோட எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே ஃபஸ்ட் என்ன எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரேல சம் வேல்யூஸ் இருக்குது, அதோட சம்மேஷன் வந்து நம்ம பார்க்குற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இங்கே வந்து இன்ட்டு ஏ அப்படின்ற ஒரு அரே, அதுக்கு ஈக்குவலாக சம் வேல்யூஸ் வந்து நான் அசைன் பண்ணுறேன். Forty five sorry four comma three comma two comma seven comma one. So டோட்டலாக ஒரு ஃபைவ் வேல்யூஸ் நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து நான் சம்மேஷன் கண்டுபிடிக்கிறதுனால சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். லூப்பில் நம்ம ப்ராசஸ் பண்ணுவோங்கிறனால ஐ அப்படின்ற அடிஷ்னல் இன்னொரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். For I is equal zero, I less than five, I plus plus. Okay, so ஏன்னா ஃபைவ் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இங்கே டோட்டலாக ஃபைவ் வேல்யூஸ், அதனால் I less than five. So இது ஜீரோலேருந்து ஃபோர் வரைக்குமான வேல்யூஸ் எடுத்து வரணும் அப்படின்றது தான் இங்கே லாஜிக். ஆக்சுவலாக இங்கே ஏ ஜீரோலேருந்து ஏ ஃபோர் வரைக்குமான வேல்யூ இங்கே இருக்குது. அதனால தான் இந்த ஃபார் லூப்பில் ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணி ஐ லெஸ் தென் ஃபைவ் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ சம் பண்ணணும். Sums equal to sum plus A of I. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சம் இனிஷியலாக ஜீரோன்னு நம்ம அசைன் பண்ணியிருக்கோம் அங்கே மேலே. ஓகே, இப்போ இங்கே வந்து ஏ ஆஃப் ஐன்னு கொடுத்துருக்கோம். ஏஐ அப்படிங்கிறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ வேல்யூ இனிஷியலாக ஜீரோ, ஏ ஜீரோ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஆக்சுவலாக. ஓகே, இப்போ என்ன பண்ணோம், ஃபோர் எடுத்து இங்கே வரும். அப்போ என்ன ஆகும், சம்மோட வேல்யூ ஏற்கனவே ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஃபோர் அப்படின்றப்ப நம்ம சம்மில் ஃபோர் அப்படின்ற வேல்யூ ஸ்டோர் ஆகிருக்கும். செகண்ட் டைம் ஐயோட வேல்யூ வந்து ஒன்று இன்க்ரிமெண்ட் ஆகி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஏ ஒன் அப்படின்னு இங்கே கிடைக்கும். ஏ ஒன்னோட வேல்யூ இங்கே த்ரீ. ஸோ அப்போ என்ன ஆகும், த்ரீ ஏற்கனவே சம் வந்து four, four plus three seven அப்படின்னு ஸ்டோர் ஆகும். அடுத்து டூ வரும், செவன் ப்ளஸ் டூ நைன் அப்படின்ட்டு வரும். ஸோ அடுத்து seven, so nine plus seven sixteen, அப்புறம் ஒன், ஸோ செவன்டீன் அப்படின்றது ஃபைனல் ஆன்சராக நமக்கு கிடைக்கும். இதை நம்ம சம்மில் பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். Printf sum is equal to percentage d. So இங்கே வந்து சம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், ரன் பண்ணுறேன். ஸோ செவன்டீன் அப்படின்றது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ நான் வந்துட்டு இதில் அடுத்த ப்ரோக்ராமில் என்ன பண்ண போகிறோம், இந்த ஃபோர் த்ரீ டூ செவன் ஒன்னுங்கிறது ஒரு ஆர்டராக இல்லை, அது அரே வந்து வேல்யூஸ் இருக்குது, அந்த வேல்யூஸ் வந்து ஒரு அசெண்டிங் ஆர்டரோ இல்லை டிசெண்டிங் ஆர்டரோ இல்லை. ஸோ இது அசெண்டிங்கோ இல்லை டிசெண்டிங்கோ எப்படி பண்ணலாம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இங்கே சம் தேவையில்லை, I comma J comma T. So எனக்கு இந்த மூணு வேரியபிள் வந்து எனக்கு தேவைப்படுது. ஓகே, இங்கே இந்த சம்மெல்லாம் வேண்டாம், இங்கே பிரிண்ட் பண்ணியிருக்க சம் வேண்டாம். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பிளான் அப்படின்னு சொன்னால், மேனுவலாக என்ன பிளான் அப்படின்னா, இந்த ஃபஸ்ட்டு வேல்யூ வச்சுக்கிட்டு ஸோ மற்ற வேல்யூவோட கம்பேர் பண்ணி எது சின்ன வேல்யூவோ அதை நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டோர் பண்ணிடுறேன். அந்த சின்ன வேல்யூவில் கொண்டு போய் இந்த வேல்யூவை ஸ்டோர் பண்ணிடுறேன். இதுதான் என்னோடய ஐடியா. ஸோ அப்போ வந்துட்டு என்ன ஆகும், அடுத்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே சின்ன வேல்யூ ஃபஸ்ட்டில் ஸ்டோர் பண்ணிடுறேன். அப்புறம் செகண்ட் அடுத்த ஃபோரை வந்து கம்பேர் பண்ணி அதில் சின்ன வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி அது தனியாக எடுக்கிறேன். அடுத்து தேர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து இப்படியே ப்ராசஸ் பண்ணும்போது ஒவ்வொரு வேல்யூவாக ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நம்ம ஃபைனலாக நமக்கு ஒரு அசெண்டிங் ஆர்டராக எடுத்துகிட்டு வரோம். ஸோ இப்போ ப்ரோக்ராமில் பார்க்குறப்ப நான் அது என்னன்னு புரியும். ஃபார் ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், ஒவ்வொரு வேல்யூவாக எடுத்துகிட்டு வரேன், அது ஓகே. ஆனால் இப்போ நான் ஃபோர் எடுத்து வரேன் அப்படின்னு சொன்னால் எதோட கம்பேர் பண்ண போகிறேன், த்ரீ டூ செவன் ஒன்னோட தான் கம்பேர் பண்ண போகிறேன். இப்போ ஃபோருங்கிறது ஜீரோத்து பொசிஷன், த்ரீ அப்படின்றது ஃபஸ்ட்டு பொசிஷன். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அப்போ ஜே வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஜே is equal to ஒன்று. ஸோ ஆனால் அடுத்த டைம் வரும்போது எனக்கு வந்து செகண்ட் பொசிஷனோட இருந்து செக் பண்ணணும். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஐலேருந்து ஒன்று கூட கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன். So I plus one, I ஜீரோவாக இருந்ததுன்னா இது ஃபஸ்ட் பிளேஸ்லேருந்து செக் பண்ணும், ஐ வந்து ஒன்னாக இருந்ததுன்னா இது செகண்ட் பிளேஸ்லேருந்து செக் பண்ணும். ஸோ இதுதான் லாஜிக் ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து I so sorry J less than five. So இது கடைசி வரைக்கும் தான் செக் பண்ணோம். அதனால் இதில் எந்த மாற்றமும் இல்லை, இனிஷியல் மட்டும்தான் நமக்கு ஐ ப்ளஸ் ஒன்னு கொடுக்க போகிறோம். It's okay. இப்போ வந்து அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம், கம்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வேல்யூவையும் அடுத்த வேல்யூவையும் கம்பேர் பண்ண போகிறோம். அதாவது ஃபோரையும் த்ரீயையும் நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி பண்ணணும். That means இங்கே லாஜிக் படி என்னென்னா, if A I, so A of I அப்படின்றது என்னென்னா ஏ ஜீரோ ஆக்சுவலாக இந்த இடத்துல, ஏன்னா இனிஷியலாக வரும்போது ஐயோட வேல்யூ ஜீரோ, இங்கே வந்து ஜே இனிஷியல் வேல்யூ வந்துட்டு ஐ ப்ளஸ் ஒன்னு கொடுத்துருக்கனால அப்போ என்ன ஆகும், ஐ ஜீரோனா ஜேயோட வேல்யூ என்னவா இருக்கும், கண்டிப்பாக ஒன்னாக இருக்கும், greater than A of J. அப்படி இருந்ததுன்னா, அதாவது இது வந்து ஏ ஆஃப் ஐ வந்து கிரேட்டராக இருந்து ஏ ஆஃப் ஜே சின்னதாக இருந்ததுன்னா இந்த வே ஸ்வாப் பண்ணணும். ஆக்சுவலாக இப்போ லாஜிக்கில் இங்கே என்ன பண்ணியிருக்கோம், ஃபோர் த்ரீ இதை ரெண்டையும் கம்பேர் பண்ண போகிறோம். இதில் எது கிரேட்டராக இருக்குது, ஃபோர் தான் கிரேட்டராக இருக்குது. அப்போ வந்து இந்த லூ இந்த இதில் எஃப்க்குள்ளே என்ட்ராகும். அப்போ என்ன பண்ணணும், த்ரீ வந்து இந்த ஃபோர் இருக்க இடத்துலையும் ஃபோர் வந்து த்ரீ இருக்க இடத்துலையும் ஸ்வாப் ஆகணும். ஸோ அதான் லாஜிக்கு. இப்போ நான் அதுக்காக தான் அந்த டீங்கிற வேரியபிள் மேலே டிக்ளேர் பண்ணேன். T is equal to A of I, அடுத்து A of I is equal to A of J, ஃபைன். அடுத்து வந்து A of J is equal to T. Okay, so இந்த லாஜிக் வந்து நமக்கு என்ன பண்ணி கொடுக்கும் அப்படின்னா ஸ்வாப் பண்ணி கொடுக்கும். ஸோ என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு ஏ ஆஃப் ஐயில் இருக்கிற வேல்யூ வந்து டீக்கு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அடுத்து ஏ ஆஃப் ஜேயில் இருக்கிறத வந்து ஏ ஆஃப் ஐக்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து ஏ ஆஃப் ஜேயில் இருக்கிறத அகெயின் அந்த டீலேருந்து இங்கே எடுத்து வந்துடுறேன். ஸோ அப்போ வந்து இது என்ன ஆகும், அப்படியே ஸ்வாப் ஆயிரும். ஸோ இப்போ வந்து எப்போ இது ஸ்வாப் ஆகும்னா ஏ ஆஃப் ஐ வந்து ஃபஸ்ட் வேல்யூ வந்து கிரேட்டராக இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன், இப்படியே இதே மாதிரி கண்டினியூவாக ப்ராசஸ் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு ஒரு வேல்யூ மட்டும் எது வந்து கிரேட் ஒரு எது வந்து லெஸ்ஸர் வேல்யூ அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியும் ஃபஸ்ட்டு. ஸோ அடுத்து வந்து லெஸ்ஸர் வேல்யூ எடுத்ததுக்கப்புறம் மிச்ச நாலு வேல்யூ நம்ம கம்பேர் பண்ணணும். அப்போ அந்த டைமில் இப்போ ஐ வந்து என்ன ஆகும், நெக்ஸ்ட் டைம் லூப்பில் என்ட்ராகிறப்ப ஐ வந்து ஒன்றுன்னு என்ட்ராகும். இங்கே ஜேவோட வேல்யூ வந்துட்டு என்ன ஆகும், இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறப்ப டூவில் இருந்தால் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஸோ அகெயின் அந்த ப்ராசஸ் நடக்கும். ஃபைனலாக நமக்கு இதே மாதிரி அவுட்புட் கிடைக்கும். ஓகே, இப்போ நான் வந்து அதை பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். Printf percentage d comma a of i. So இப்போ நமக்கு அடுத்தடுத்த லைனில் வரணுங்கிறதுனால ஸ்லாஷ்ன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ரன் பண்ணுறேன். So one two three four seven அப்படின்னு சொல்லி நமக்கு அசெண்டிங் ஆர்டரில் கிடைக்குது. இதே வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்போ ஸ்வாப் பண்ணணும், லெஸராக இருந்தால் ஸ்வாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தேன் அப்படின்னா ஸோ இப்படி கொடுக்குறப்ப நமக்கு டிசெண்டிங் ஆர்டரில் கிடைக்கும். ஸோ ஒரே ஒரு சிம்பிள் சேஞ்ச் பண்ணால் நமக்கு டிசெண்டிங் ஆர்டரில் இங்கே கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.